வணக்கம் நண்பர்களே, Karumaandi Junction YouTube சேனலுக்காக உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யா. வளமான வணக்கம் நண்பர்களே. இந்த முறை இந்த காணொளிக்கு நான் வைத்திருக்கும் பெயர் சந்திப்பும் அது நிகழ்த்திய சாதனைகளும் என்பதாகும். இந்த காணொளி முழுக்க உங்களோடு சந்திப்பு என்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசிக்கொள்ளப் போகிறேன். இப்பொழுது இந்த காணொலியின் மூலமாக நான் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். சந்திப்பு என்பது வாழ்வின் மிக முக்கியமான ஒரு தொடக்கம். சந்திப்பு குறித்தான செய்திகளைத்தான் உங்களுக்கு இந்த காணொலி முழுக்க நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அதில் அரசியல், இலக்கியம், ஆன்மீகம் எல்லாமே வரும் இந்த சந்திப்பில். புதுசாக நான் எதுவும் சொல்லிட போகிறதில்லை. நான் படித்த சேகரித்த தகவல்களை, அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதுதான். நண்பர்களே, இரண்டு தெருக்கள் சந்திக்கிற இடம் சந்தி என்று பெயர். இரண்டு தெருக்கள் சேரும் இடம் அப்படி சொல்லலாம். இரண்டு தெருக்கள் சேரும் இடம் சந்தி. மூன்று தெருக்கள் சேருகிற இடம் முச்சந்தி. நான்கு தெருக்கள் சேருகிற இடம் சதுக்கம். இப்படி தெருக்கள் சேருகிற இடத்தை, அதாவது சேருகிற இடம் சந்தி. சந்தி, முச்சந்தி, நான்கு தெருக்கள் சேருகிற இடம் சதுக்கம். சிலப்பதிகாரத்திலே சதுக்க பூதம் என்று ஒரு பூதம் வரும். தீமைகளை எல்லாம், தீமை செய்தவர்களை அடித்து துரத்துகிற ஒரு நீதியை போதிக்கிற பூதமாக சதுக்க பூதம் இருக்கும் சிலப்பதிகாரத்தில். அது நான்கு தெருக்கள் சேருகிற இடத்தில் இருப்பதால் அந்த பூதத்துக்கு நான்கு தெருக்கள் சேருவது சதுக்கம். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பூதம் சதுக்க பூதம். எப்படி அழகாக நம்ம தமிழ் சான்றோர்கள் ஒரு சொல்லை உருவாக்கி ஒரு பூதத்தை கூட எவ்வளோ அழகாக தமிழ் சொல்லாட்சியில் உருவாக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். காலையும் மாலையும் சந்திப்பது காலை சந்தி. காலையும் மதியமும் சந்திப்பது மதிய சந்தி. மதியமும் இரவும் சந்திப்பது சாய சந்தி என்று வகைப்பாடு இருக்கிறது. இந்த காலங்களுக்கு, சந்தியினுடைய காலங்களுக்கு அதிபதி சந்தியா. அவனை வழிபடுவது சந்தியா வந்தனம். இப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ சந்தின்றது எந்த சொல், சந்தி என்பது என்ன மொழி? நண்பர்களே, சந்தி என்பது வடமொழி தான்.
சந்தி, சந்திப்பு எல்லாமே பெரும்பாலும் இலக்கியத்தில் பெண்களை மையப்படுத்தி தான் இருக்கிறது. இன்னொன்று சொல்ல வேண்டுமென்றால், ஒரு பொண்ணு சொல்கிறான்னு வச்சுக்கோ, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, சந்தி சிரிச்சிடும் உனக்கு என்று சொன்னால் அந்த சந்தி என்பது எவ்வளவு வலுவானதாக அந்த சொல்லாட்சி இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். சந்தி என்கின்ற சொல் பெண்களை மையப்படுத்தி தான் சந்தி சந்திப்பலாம் நிகழ்ந்திருக்கிறது என்பது சொல்வதற்காக இப்போ இந்த ஏரியாவுக்கு வரேன். சந்திப்போமா தனிமையில் நம்மை பற்றி சிந்திப்போமா என்று ஒரு பாடல் இருக்கும். பெண் தான் பாடுவாள். எனக்கு பிடித்த சந்திப்பை பற்றி எனக்கு பிடித்த ஒரு கண்ணதாசனுடைய வரி, மாலையும் இரவும் சந்திக்கும் இடத்தெனில், மாலையும் இரவும் சந்திக்கும் இடத்தெனில் மயங்கிய ஒளியினைப் போலே மன மயக்கத்தை தந்தவள் நீயே ஓ அப்படின்னு ஆரம்பிக்கும். அது ஒரு பெண்ணை பற்றி ஒரு ஆண் சொல்லுகும்போது மாலையும் இரவும் சந்திக்கிற இடத்துல எப்படி ஒரு ஒளி மயங்கி போச்சோ அந்த மாதிரியான ஒரு கலர். நீங்கள் கூட பாருங்கள், மாலையும் இரவும் சந்திக்கக்கூடிய ஒரு இடம் வருதுன்னு வச்சுக்க, அது ஒரு பொன்னிறமாக ஒரு மயக்கக்கூடிய ஒளியோடு இருக்கும். அந்த மாதிரி பொன், அந்த மாதிரிடி நீ அப்படின்னு அந்த விஷயம் வரும். ஆக இந்த சந்திப்பு குறித்து நிறைய பேர் இவ்விதமாக சினிமாவிலும் சரி மற்ற இலக்கியங்களிலும் இருந்தாலும் கூட, நான் என்னுடைய அமிர்தம் சூர்யா என்கின்ற ஒரு இலக்கியவாதி, ஒரு எழுத்தாளர் உருவாவதற்கு காரணமே சந்திப்பு தான். 2000இல் எனக்கு 90களில் பழக்கமான 95 வாக்கில், 1995 வாக்கில் பழக்கமான அண்ணன் நிமோஷினி கவிஞர். அவர் கவிஞர் நிமோஷினி தான் எனக்கு வந்து பழக்கமாகறார். அவர் மூலம் தான் செந்தூரம் ஜெகதீஷ் அறிமுகமாகிறார். செந்தூரம் ஜெகதீஷை சந்தித்த பிறகு தான் ஜெயமோகன் எனக்கு அறிமுகமாகிறார். ஜெயமோகன் மூலமாகத்தான் எனக்கு யுவன் சந்திரசேகர், தேவதச்சன் இவங்கெல்லாம் எனக்கு அறிமுகமாகிறாங்க. கோவை ஞானி எல்லாம் அறிமுகமாகறாங்க. ஆக ஒருவர் உருவாக்கிய சந்திப்பு அடுத்தவர் உருவாக்குகிற சந்திப்பு என்று தொடர் சந்திப்பு தான் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்ந்திருக்கிறது. ஒரு இலக்கியவாதியாக எழுத்தாளனாக மாறியிருப்பதற்கு இவர்களையெல்லாம் சந்தித்தது என்பது மிக முக்கியமான காரணமாக என் தனிப்பட்ட முறையில் இந்த சந்திப்பு என்பது அவ்வளவு அவசியப்படுகிறது. திருவாரூர் கூட்டத்திலே தீக்கா கூட்டம், திருவாரூர் தீக்கா கூட்டத்திலே அண்ணாவை கருணாநிதி சந்தித்த பிறகுதான் அவர் கலைஞராக பரிணாமம் அடைந்தார் என்கிறார்கள். இப்போ நான் கருணாநிதி என்ற சொல்லை பயன்படுத்துவது என்பது மரியாதை குறைவாக இல்லை, கலைஞர் என்கின்ற சொல் பின்னால் வருவதற்காக சொன்னேன். அறிஞர் அண்ணாவை கருணாநிதியாக இருப்பவர் சந்திக்கிறார். அண்ணாவுடன் தொடர்பு ஏற்படுகிறது அந்த சந்திப்பில். அந்த இருவருடைய சந்திப்பில்தான் கருணாநிதி என்கின்ற மனிதர் கலைஞராக தலைவனாக பரிணாமம் அடைகிறார். ஆக இந்த சந்திப்பு என்பது, அண்ணாவை சந்தித்தது என்பதுதான் மிக பெரும் மாற்றத்தை அவருக்கு கொண்டு வந்து கொடுக்கிறது. ஆக அரசியலில் கலைஞர் உருவாவதற்கு அண்ணாவின் சந்திப்பு அவசியமாகிறது. நண்பர்களே, பைபிளில் கடவுளின் சந்திப்பு கூடாரம் என்ற ஒரு சொல் வருகிறது. கடவுளின் சந்திப்பு கூடாரம் என்று ஒரு சொல் வருகிறது. கடைசி காலகட்டத்தில் ஆண் சீடர்கள் எல்லாம் சிலுவையில் அறையப்பட்ட பிறகு ஆண் சீடர்கள் எல்லாம் காணாமல் ஓடிவிட கடைசியில் எஞ்சிய ஒருவர் யார் என்றால் அவர்தான் மகதலா மரியாள். இறைவன் இறைவனாக இறைவன் உயிர் பெற்று எழுந்த பிறகுதான் அவருக்கு ஒரு முழுமையான இறை அந்தஸ்தை இந்த உலகம் வழங்குகிறது. அது வரைக்கும் விமர்சனத்துக்குள்ளாக அவர் நிறைய சாதனை பண்ணிட்டு அவர் நிறைய மகிமைகள்லாம் செய்து கொண்டு வந்தால் கூட எப்போ அவர் ஒரு கடவுளாக மக்கள் கொண்டாட வணங்க ஆரம்பிக்கிறார் என்றால் மூன்றாவது நாள் உயிர் தெழுந்த போதுதான் அவர் கடவுளாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். அப்படி உயிர் தெழுந்த பிறகு, இயேசு உயிர் தெழுந்த பிறகு சந்திக்கிற ஆள் நபர் யார் என்று பார்த்தால் மகதலா மரியாளைத்தான் சந்திக்கிறார். அந்த சந்திப்பு கடவுளின் சந்திப்பு என்பது அதுதான். அல்லது கடவுள் சந்தித்த ஒரே பெண் மகதலா மரியா தான். இதெல்லாம் உங்களுக்கு இந்த சந்திப்பை ஒட்டி சொல்லக்கூடியது. கிறிஸ்துவத்தில் இப்படியான ஒரு சந்திப்பு குறித்தான ஒரு அடர்த்தியான செய்தி இருக்கிறது. கம்பராமாயணத்தில் அண்ணனும் நோக்கினால் அவளும் நோக்கினாள், ராமரும் சீதையும் சந்தித்து கொண்ட பிறகுதான் ராமாயணமே தொடங்குகிறது. ஆக அந்த சந்திப்பு தான் ஒட்டுமொத்த ராமாயணத்துக்கான தொடக்கம். இந்த சந்திப்பும் இந்து மதத்தில், கிறிஸ்தவத்தில் அந்த சந்திப்பை சொன்னேன். இந்து மதத்தில் இந்த சந்திப்பு முதன்மையானது, முக்கியத்துவம் வாய்ந்தது. திருக்குரானில், இஸ்லாமில் மரணத்தை சந்திக்க எது அவசியம் என்றால் மையவாடி சந்திப்பு அவசியம் என்று ஒரு வரி திருக்குரானில் வருகிறது. மையவாடி சந்திப்பு அவசியம் என்று. இன்னொரு முக்கியத்துவமான ஒரு வரி, நீங்கள் அடக்கத்தலங்களை, கப்ருக்களை, அவர்கள் அடக்கத்தலம், அடக்கம் செய்யப்பட்ட இடங்களை அடக்கத்தலங்களை, கப்ருக்கள், நீங்கள் அடக்கத்தலங்களை சந்தியுங்கள், அது மறுமையை நினைவூட்டும் என்று சொல்கிறார் நபிகள் நாயகம். மறுமை என்பது மரணத்தை. நீங்கள் அடக்க தலங்களை சந்தியுங்கள், அது மறுமையை நினைவூட்டும் என்ற வரி முக்கியத்துவம் வாய்ந்த வழியாக இஸ்லாமில் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இங்கும் சந்திப்பு தான். அடக்கம் செய்யப்பட்டவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு சென்று சந்தியுங்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் மரணம் குறித்தும் மறுமை குறித்தும் உங்களுக்கு நினைவில் வந்து உங்கள் வாழ்வையை செம்மைப்படுத்தும் என்பதான ஒரு தொடக்கத்தை, அந்த சந்திப்பின் தொடக்கத்தை திருக்குரானிலும் நபிகள் நாயகம் அவர்களும் சொல்வதாக பதிவுகள் ஆகியிருக்கிறது. நண்பர்களே, இன்னொரு இலக்கியம் சார்ந்த ஒரு விஷயம். பெண் எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் தவிர்க்க முடியாத, மறுதளிக்க முடியாத ஒரு எழுத்தாளர் என்று பார்த்தால் புதிய மாதவி. அவர் மும்பையில் இருக்கிறார். நிறைய சிறுகதைகளை, நாவல்களை எழுதியிருக்கிறார். புதிய மாதவி வித்தியாசமான கோணத்தில் எல்லாவற்றையும் அணுகக்கூடிய பெண் எழுத்தாளர். எழுத்தாளரில் பெண் எழுத்தாளர், ஆண் எழுத்தாளர்னு சொல்லணுமானா ஒரு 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 நம்ம என்ன சொல்கிறதுக்கு, ஒரு பெண் என்பதை அறுதிட்டு சொல்வதற்காக. ஏன்னா சொன்னால் நம்ப மாட்டீங்க, என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரரு சுஜாதா வந்து ரொம்ப காலமாக பொண்ணுன்னு நினச்சிங்க. சார், இந்த இவ சுஜாதா ஒருத்தி எழுதுவாள், அது நல்லா இருக்கும் சார் அந்த கதைலாம், அப்பப்போ எப்போனா படிப்பேன், அது கதை இருக்குதான் சார். ஆச்சரியமாகி போச்சு. இந்த காலத்தில் சுஜாதா என்பது ஒரு பெண் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இலக்கியத்தில் நிறைய பேர், நிறைய ஆண்கள் பெண்ணினுடைய புனைப்பெயரிலேயே தான் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அப்போது யார் உண்மையான இதை எழுதுபவர், ஆணா பெண்ணா என்கின்ற ஒரு விவாதம் வருகிறது. மாலதி மைத்ரி என்கின்ற முக்கியமான கவிஞர் ஒருவர், பெண் கவிஞர். அவர் ஆண்கள் எல்லாம் ஏன் பெண் பெயரை வைத்து எழுதுகிறார்கள் என்று ஒரு பெரிய கட்டுரையை, யார் யாரெல்லாம் பெண் பெயரை வச்சு ஈஸியாக பேர் வாங்குறதுக்கு, புகழ் அடையிறதுக்கு பெண் பேரை வச்சு இவங்க எழுதுகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு காட்டமான கட்டுரை ஒன்றை எழுதியிருந்தார். அதற்காக பெண் எழுத்தாளர், பெண் கவிஞர் என்பதை குறிப்பிட்டு சொல்கிறேன். அதே நேரத்தில் லதா ராமகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய எழுத்தாளர் ரிஷி என்று அழைக்கப்படுகிற தோழி மொழிபெயர்ப்பாளர் கவிஞர், அவர் பெண் கவிஞர்னு சொல்லவே ஒத்துக்க மாட்டாங்க. கவிஞர் தான் சொல்லணும், அது என்ன ஆண் பெண்ணு பால் பிரிக்கிறீங்க கவிஞரில் அப்படின்னு. சரி, இதெல்லாம் ஒரு குறுக்கு சாலில் இந்த பெண் எழுத்தாளர் பெண் கவிஞர்னு சொல்லலாமா வானாமா என்பதற்கான ஒரு வாக்குவாதங்கள் நடந்து இருக்க வாக்குவாதங்களை உங்களுக்கு சொல்கிறேன். புதிய மாதவி அவர் ஒரு கதை எழுதியிருந்தார். அந்த கதை சிறுகதைக்கு பெயர் ராஜமாதா. எவ்வளோ பேர் ராமாயணத்தை ஒட்டி நீட்சியாக மீட்சியாக எழுதி பார்த்துருக்காங்க. புதிய மாதவியினுடைய ஒரு சிறுகதைங்க. போர் முடிஞ்சிருது, பாரத போர் முடிஞ்சிருது, பஞ்சபாண்டவர்கள் ஜெயிச்சிடுறாங்க. இப்போ தான் ரிலாக்ஸ் ஆகிறாங்க பாஞ்சாலி என்கிற திரௌபதி. திரௌபதிக்கு ஒரு ஆசை இப்போ வருது, எல்லாம் ரிலாக்ஸ் ஆகி அப்பா ஆயிட்டு. அர்ஜுனன் அல்லி என்ற ஒரு பெண்ணை காதலித்தான் என்று நாம் கேள்விப்பட்டோம். அவள் அழகில் மயங்கி கிடந்தான் அர்ஜுனன் என்பதான தகவல்லாம் வந்துச்சு. நம்ம புருஷன் அர்ஜுனனுடைய காதலி எப்படி இருப்பா, அவளை போய் சந்திக்கணும். இப்போ தான் நம்ம ரிலாக்ஸ் ஆகிட்டோம், போருகிறெல்லாம் முடிஞ்சாச்சு, இப்போ போய் பார்க்கலாம், அந்த அல்லியை சந்திக்க வேண்டும். திரௌபதி என்கிற பாஞ்சாலியும் அல்லியும் சந்திக்கிற சந்திப்பை இதுவரை யாரும் எழுதியதாக எனக்கு தெரியவில்லை. புதிய மாதவி தான் எழுதியிருக்கிறார். சந்திப்பு என்பதற்காக தான் இந்த சிறுகதையை எடுத்துக்கொண்டேன். அல்லியை சந்திக்க போகிறார் பாஞ்சாலி திரௌபதி. போகும்போது கற்பனை பண்ணிக்கிட்டு வரா, அவள் நம்மளை விட பேரழகியாக இருப்பாளோ, ரொம்ப அவள் மயக்கக்கூடிய ஆளாக இருப்பாளோ, அதனால தான் அர்ஜுனன் அந்த அழகில் மயங்கினானோ என்பதாக சந்திக்கிறதுக்கு போவாங்க. ஆனால் அல்லியை சித்தரித்திருக்கக்கூடிய விதம் கருமையான, பாஞ்சாலிக்கு கூந்தல் மிக நீண்ட கூந்தல், ஆனால் அல்லிக்கு சிக்கும் சிடுக்குமான ஒரு கூந்தல், கூந்தல்னு சொல்ல முடியாது, முடி பெரிய கூந்தல்லாம் இல்லை, சிக்கும் சிடுக்குமான அதிகமாக வழவழப்பற்ற அல்லது கவரக்கூடிய முடியாக அது இல்லாமல், சிகையாக அது இல்லாமல் சிக்கும் சிடுக்குமான ஒரு முடி, ஆள் கருப்பு, சிக்கும் சிடுக்குமான ஒரு முடி, பெண்களுக்கே உரிய அந்த மார்பகம் ஒரு பக்கம் அறுபட்டு ஒற்றை மார்பகத்தோடு இருக்கிறார் அல்லி. ஏனென்றால் அல்லி நிறைய போர் களங்களை கண்டவள். அப்படி எண்ணற்ற போர்க்களங்களை கண்டபோது ஒரு போரிலே அவளுடைய ஒரு மார்பகம் எதிரினுடைய வாள்பட்டு சிதந்தி போயிருக்கும். எனவே ஒற்றை மார்பகத்தோடு இருப்பவள். அது உண்மையா சரியா அப்படின்னு நீங்கள் வந்து நல்லா ஆராய்ஞ்சு எழுதிக்கிங்க. இந்த புனைவில் இப்படியாகத்தான் இருக்கிறது. அவன் பார்த்தோன்னே ஆச்சரியமாயிடும் திரௌபதிக்கு, என்ன இப்படி இருக்கிறா, எந்த அடிப்படையில் போய் அர்ஜுனன் போய் இந்த அல்லியை போய் காதலிச்சான்?
என்ற ஒரு வியப்பு. அப்போது காதல்ன்றது வந்து உடல் பிம்பத்தாலேயோ அந்த பிம்பத்தாலேயோ கவரக்கூடிய விஷயங்களோ இல்லை, வேற ஏதோ ஒன்று இருக்கும். அதுதான் ஒரு காதலை தீர்மானிக்கிற விஷயமாக இருக்கும். உடலும் முகமும் வசீகரம் மட்டும் ஒரு காதலுக்கான, காதல் உருவாவதற்கான நிலைப்பதற்கான காரணம் அல்ல. அவளிடம் இருக்கக்கூடிய வீரம், அல்லியிடம் இருக்கக்கூடிய வீரம், அல்லியிடம் இருக்கக்கூடிய தெளிவு, ஞானம், இதுதான் அர்ஜுனனை கவர்ந்தது, புற அழகு அல்ல என்பதை அந்த கதையினூடாக புதிய மாதவி சொல்லியிருப்பார் இன்னர் டெக்ஸ்டில். சரி, ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசிக்கிட்டு ஒரு நதியில் செயற்கையாக உருவாக்கப்பட்ட நீரூற்றில் குளிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அல்லியும் திரௌபதியும். போர் முடிந்த பிறகு அந்த கூந்தலை பற்றியெல்லாம் அல்லி ஸ்லாகி சொல்லி கொண்டிருப்பாள். சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாள், இவ்வளோ அழகான கூந்தல்ல உனக்கு, இவ்வளோ நீண்ட கூந்தல்ல, இது ரொம்ப அழகாக இருக்கும் கூந்தல், நீண்ட இந்த கூந்தல். ஆனால் இந்த கூந்தல் தான் ஒரு பாரத போர் உருவாவதற்கே காரணமாக இருந்ததில்ல, ஒரு யுத்தம் உருவாவதற்கு காரணமான கூந்தல் அல்லவா அது. எத்தனை ஆயிரக்கணக்கான உயிர்களை அது குடித்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வரும். ஏன்னா பாஞ்சாலி தானே சபதம் போடுறாங்க, கௌரவர்களுடைய எல்லாரையும் கொன்று அவங்களுடைய ரத்தத்தை எடுத்து என்னுடைய கூந்தலில் பூசின பிறகு தான் நான் முடிப்பேன், இந்த தொங்குற கூந்தலை முடிப்பேன்னு சபதம் போடுறாங்கல்ல, பாஞ்சாலி சபதம் அதுதானே. அப்போது அவள் வந்து சுட்டி காட்டுவா அல்லி, இந்த கூந்தல் தானே இவ்வளோ பெரிய யுத்தத்துக்கும் ஆயிரக்கணக்கான உயிர்கள் இறப்புக்கும் காரணமானது இல்லவா இந்த கூந்தல் என்று அந்த கூந்தலை பஞ்ச புகழ்ச்சியோடு சொல்வதாக ஒரு காட்சி அதில் சித்தரிக்கப்பட்டிருக்கும். அதோடு அந்த காட்சி முடிந்து திரௌபதி திரும்பவும் தன்னுடைய நாட்டுக்கு திரும்பி வந்து விடுவார். அல்லியை சந்தித்து விட்டு வந்த திரௌபதியை சந்திப்பதற்காக பஞ்சபாண்டவர்கள் வந்து கொண்டிருப்பார்கள். இப்பொழுது பஞ்சபாண்டவர்கள் அல்லியை சந்தித்து விட்டு வந்த பாஞ்சாலியை சந்திப்பதற்கு சந்திக்கிறார்கள். அந்த சந்திப்பு போது பாஞ்சாலியை புதிய மாதவி சித்தரித்திருப்பாள். பழியினுடைய வாசனைகள் மிகுந்த பழி வாங்கிறதுக்கான வாசனை அது அந்த கூந்தலில் ஒட்டிக்கிட்டே இருக்கு. ரத்த வாடை மட்டுமல்ல, பழி வாங்கும் வாசனை, பழியின் வாசனை மிகுந்த அந்த கூந்தலை பாஞ்சாலி மழித்து விட்டு மொட்டை தலையோடு உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அவ சொன்னால, இத்தனை உயிர்களையும் யுத்தத்தையும் கண்ட இந்த கூந்தல் தானே எவ்வளோ அழகான கூந்தல் அப்படின்னு பண்ணால, ஐயோ இந்த கூந்தலில் பழியின் வாசனையும் இரத்த வாசனையும் இருக்கிறதே, இந்த கூந்தல் இருக்கிறதால தான் என்னால் அப்படி சபதம் போட முடிஞ்சது என்பதான ஒரு குற்ற உணர்ச்சியில் பாஞ்சாலி மொட்டை அடித்து கொண்டு அந்த மழமழ என்னக்கூடிய மொட்டை தலையோடு உட்கார்ந்து கொண்டிருப்பார். பஞ்ச பாண்டவர்கள் பாஞ்சாலியை சந்திப்பதாக அந்த கதை முடியும். இது சந்திப்பு. யாரும் இதுவரை உண்மையிலேயே பாரத கதைக்கு பிறகு அல்லது பாரத கதையிலேயோ திரௌபதியும் அல்லியும் சந்தித்து கொண்ட காட்சி இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. நான் அந்த அளவுக்கு தீவிரமாக படிக்கலை. ஒருவேளை ஏதாவது நிறைய பாரத கிளைக்கு நிறைய கதைகள் இருக்குல்ல, ஒரு பாரதம் இல்லைல்ல, ஏகப்பட்ட பாரத கதைகள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு கதையில் எழுதப்பட்டிருக்கிறதா தெரியல. ஆனாலும் இது புனைவாக வைத்து கொண்டாலும் மிக அழகான புனைவு. ஒரு ஆணினுடைய மனைவியும் காதலியும் சந்திக்கிற, அதானே, ஒரு மனைவி காதலி, ஒரு ஆணினுடைய மனைவியும் காதலியும் சந்தித்துக் கொள்வது, அதனூடாக அவர்கள் நாட்டை பற்றியும் யுத்தத்தை பற்றியும் பேசிக்கொள்வது, அதற்கு பிறகு அந்த சந்திப்புக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாம் ஒரு மறுபுனைவு அல்லது புனைவு மீட்டுருவாக்கம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம், என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனாலும் இந்த சந்திப்பு என்பது நான் வாசித்த சிறுகதைகளில் இந்த சந்திப்பு மிக முக்கியமான ஒரு சந்திப்பாக நினைக்கிறேன். எனவே தான் புதிய மாதவி எழுதிய இந்த சந்திப்பு குறித்தான ராஜமாதா என்கின்ற கதையை இந்த சந்திப்புக்கான சொல்லக்கூடிய ஒரு கதையாக நான் எடுத்துக்கொண்டேன். நண்பர்களே, முதலில் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னேன். சந்தி என்கின்ற சொல் வடமொழி சொல் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து வந்துட்டேன் இல்லையா? சரி, தமிழில் என்னையா சந்திப்புக்கு மூல சொல்லான சந்தி என்பது வடமொழி சொல், தமிழில் என்ன நல்ல தமிழில் எதனா சொல்லு என்றால் தலைக்கூடு என்பது தான் தமிழ்ச்சொல். தலைக்கூடு என்பது தான் தமிழ்ச்சொல். நிறைய தமிழ் சொற்கள் இப்படி நமக்கு தெரியாமலே இருக்கிறது. ஜன்னல்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஜன்னல் என்பது சமஸ்கிருத திரிபு. இன்னும் கொஞ்சம் இல்லை இல்லை ஜன்னல் தப்பு, அழகான தமிழ் சொல் வந்து சாளரம்னுவான். நிறைய பேர் சொல்லுவாங்க சாளரம், ஜன்னல் வந்து வடமொழி, சாளரம் நல்லதுன்னு. சாளரம் போர்ச்சுகீசிய திரிபு, அதுவும் தமிழ் கிடையாது. காலதர், கால் ப்ளஸ் அதர், கால் என்றால் காற்று, அதர் என்றால் வழி, காற்று வரும் வழி, அதுதான் ஜன்னல். காலதர் என்பது தான் சரியான தமிழ் சொல். ஆனால் இப்போ நம்ம யாராவது அந்த காலதரை தர அப்படின்னா நம்ம சிரிப்பாங்க. சாளரம்னா ஓ படிச்ச ஒரு பொழுது அப்படின்னு, ஜன்னல்னா சாமானியன். அப்போ ஒரிஜினல் தமிழ் சொல்லே நம்மளுக்கு என்னன்னு தெரியல. அதே மாதிரி தான் சந்திப்புக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய சந்தி என்பது வடச்சொல், தலைக்கூடு என்பது தான் தமிழ்ச்சொல். எனவே இந்த காணொளி மதங்களிலிருந்து இலக்கியத்தின் வழியாக, அரசியல் வழியாக பெரியார், அண்ணா, காந்தி, அம்பேத்கர் இவர்களுடைய சந்திப்பு வழியாக இந்த சந்திப்பு என்கின்ற இந்த விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் பெருமிதமாக இருக்கிறது. ஒரு விஷயம் இது. சந்திப்பை ஒட்டி உங்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் சொல்லலாம் அப்படின்னு ஆசைப்படும் போது சந்திப்பை ஒட்டி ஒரு சாக்கு தானே, ஒரு தலைப்பை வச்சுக்கிட்டு இலக்கியம் சொல்லலாம், ஒரு கதையை சொல்லலாம், வரலாற்று சம்பவங்களை சொல்லலாம். எல்லாவற்றையும் சொல்லும்போது இந்த சந்திப்பினூடாக உங்களுக்கு பல விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு சாத்தியமாக இருக்கும் என்பதால் தான் இந்த சந்திப்பை நான் எடுத்துக்கொண்டேன். நண்பர்களே, சொல்லிக்கொண்டே வருகிற போது, இந்த சந்திப்பு குறித்து உங்களோடு சொல்லிக்கொண்டே வருகிற போது பெரியார், அம்பேத்கர், காந்தி இவர்களை பற்றியான சந்திப்பெல்லாம் முடித்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் நான் உங்களுக்கு அந்த சின்ன தகவலை விடுபட்டு போச்சு, உங்களுக்கு சொல்ல தவறிட்டேன், மன்னிக்கணும். காந்தியை அம்பேத்கர் 3 முறை சந்திக்கிறார். 3 முறை சந்தித்து விட்டு வெளியே வரும்போதும் அம்பேத்கர் அவரை மகாத்மாவாக ஏற்றுக்கொள்ளவே இல்லை, மனிதராகத்தான் என்னால் பார்க்க முடிகிறது என்று பதிவு செய்திருக்கிறார். அந்த சந்திப்பில் அம்பேத்கர் காந்தியை மகாத்மாவாக உணரவில்லை. சரி, அதே அம்பேத்கர் பெரியாரை 2 முறை சந்தித்திருக்கிறார். 2 முறை சந்தித்து விட்டு வெளியே வரும்போதும் எனக்கான சமூக போராளி இவர்தான் என்று குறிப்பிடுகிறார். ஆக அம்பேத்கர் காந்தியை பார்க்கிற போது அந்த சந்திப்பு அவருக்கு ஒரு மனிதரை சந்தித்து விட்டு வந்ததாகத்தான் தெரிந்ததே தவிர மகாத்மாவை சந்தித்ததாக தெரியவில்லை. ஆனால் பெரியாரை சந்தித்து விட்டு வெளியே வந்துகிற போது சமூக போராளியாக தெரிகிறார். ஆக ஒரு சந்திப்பு தான் ஒரு மனிதர்களுடைய குணத்தை, பண்பை, அவர்களுடைய திறனை, அவர்களுடைய நோக்கத்தை வெளிப்படுத்தும். எனவேதான் இந்த சந்திப்பின் மூலமாக நான் உங்களோடு உரையாடி கொண்டிருக்கிறேன். சந்திப்பு என்பது மிக மிக முக்கியமானது. நீங்கள் தொடர்ந்து நண்பர்களை, புதிய புதிய நண்பர்களை சந்தியுங்கள், புதிய புதிய மனிதர்களை சந்தியுங்கள், புதிய புதிய இடத்திற்கு போயிட்டு இடங்களை சந்தியுங்கள். ஒரு புத்தகத்தை வாசிக்கிற போது அதுவும் ஒரு வகையான சந்திப்பு தான். நீங்கள் அந்த எழுத்தாளனுடைய அனுபவங்களை சந்திக்கிறீர்கள், அந்த எழுத்தாளனை அந்த எழுத்தின் வழியாக சந்திக்கிறீர்கள். தொடர்ந்து இம்மாதிரியான சந்திப்புகளை தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருந்தால் உங்கள் வாழ்வில் நீங்கள் இன்னும் இன்னும் தெளிவும் முன்னகர்வும் அடைவீர்கள் என்று நான் நம்புகிறேன். இது என்னுடைய நம்பிக்கை. ஒருவேளை என்னுடைய நம்பிக்கை உங்களுக்கு மூட நம்பிக்கையாக கூட தென்படலாம். நான் நம்புகிறேன் சந்திப்பு இவ்வளவு அவசியமானது என்று. என்னுடைய ஒரு சாமானியான நிலையிலிருந்து ஒரு இலக்கிய எழுத்தாளன் என்கின்ற இடத்துக்கு வந்து சேர்வதற்கு என்னுடைய இத்தனை விதமான சந்திப்புகள் தான் அவசியமானது என்று நான் நம்புகிறேன். சந்திப்பினூடாக இலக்கியம் பேசினேன், அரசியல் சொன்னேன், புராணமை பற்றி பேசினேன், ஒரு சிறுகதையை வாசித்தேன், தமிழ் சொற்கள் பற்றி உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். சந்திப்பை வைத்து சந்திப்பு குறித்தான எல்லா குறிப்புகளையும் ஓரளவு உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இது ஒரு சாக்கு தானே, ஒரு தலைப்பின் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு ஒரு சாக்காக வச்சுக்கிட்டேன். அன்பு நண்பர்களே, இந்த முறை உங்களோடு காணொலியில் சந்தித்து சந்திப்பு குறித்து உங்களோடு நான் பேசுவதற்கான சந்தர்ப்பம் அளித்த இறைவனுக்கு நன்றி கூறி மீண்டும் இன்னொரு காணொலியின் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.